நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன் என் குழந்தையே. மிக பெரிய நன்மை உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. என் மீது இருக்கும் கோபத்தையும் பிறர் மீது இருக்கின்ற கோபத்தையும் கைவிட்டு விட்டால் இப்பொழுதிலிருந்தே உன் வாழ்விற்கான பல நன்மைகள் கிடைத்துவிடும். யார் மீதும் வெறுப்பும் கோபமும் கொள்ளாமல் உன்னுடைய மனநிலையை மகிழ்ச்சியாக மாற்றி வைத்துக்கொள். மகிழ்ச்சி எங்கே இருக்கின்றதோ அங்கேதான் மீண்டும் வர விருப்பப்படும். உன்னுடைய பயமெல்லாம் உன்னை விட்டு விலகவும் யாம் இருக்க பயமேன் என்கின்ற மந்திரத்தில் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்துவதற்காகவும் என்னுடைய நினைவானது உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் பூக்கள் பூத்து குலுங்குவது போல சந்தோஷத்தை நான் இப்பொழுது தர விரும்புகின்றேன். பாலைவனம் போல இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை பூஞ்சோலையாக மாற்ற இந்த முருகன் முடிவெடுத்து உன் முன் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினத்தில் நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன். இப்பொழுது இந்த பதிவை நீ முழுமையாக கேட்க நினைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கித்தர தயாராக வந்துவிட்டேன். மிக பெரிய மகிழ்ச்சி இன்று முதல் உன் வாழ்வில் கிடைக்க தொடங்கிவிடும். உனக்கு துணையாக நான் இருக்கையில் உன்னுடைய மனம் யாரும் இல்லை என்று தனிமையில் ஏங்கி தவிப்பதை நான் விரும்பவில்லை. வேலும் மயிலும் உனக்கும் துணையாக இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயமும் தாமதப்படுவதை நினைத்து பயப்படுகின்றாய். உன்னுடைய நிலைமை மாற வேண்டும் என்று ஆசையோடு இருக்கின்றாய். சில விஷயங்கள் உன்னுடைய மதியை கதிகலங்க வைத்து விட்டது. அந்த விஷயங்களை நினைத்து கஷ்டப்படுவதையும் கண்ணீர் சிந்துவதையும் அறவே நிறுத்திவிடு. யாரை நம்புவது என்ற கேள்வியை விட்டுவிட்டு இந்த முருகனை முழுமையாக நம்பினால் போதும், உன்னுடைய வாழ்க்கை நிலைமை மாறும் என்று நம்பு. நடக்குமா நடக்காதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்து சில விஷயங்களை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உள்ளத்தில் இல்லத்தில் என்றென்றும் என்னுடைய துணை வந்து கொண்டிருக்கையில் எந்த ஒரு கலக்கமும் பயமும் உனக்குள் இருக்கக்கூடாது. சில அன்பு கட்டளைகளை நான் உன் வாழ்க்கையில் விதித்திருக்கின்றேன். அந்த கட்டளைப்படி சில சோதனைகளை நீ சந்திக்கின்றாய். அந்த சோதனைகள் அதிலிருந்து நீ பெறக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையின் நன்மைகளை தான் பெற்றுத்தரும். நான் உன்னுடைய நடவடிக்கைகள் அத்தனையையும் முழுமையாக கவனித்து கொண்டும் கண்காணித்து கொண்டும் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய பிள்ளையாகிய நீ நேர்மை தவறாமல் ஒழுக்கம் தவறாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை மிகவும் ரசிக்கின்றேன். உண்மை உன் பக்கம் இருக்கையில் நீதியும் நேர்மையும் தர்மமும் வாய்மையும் உன்னுடைய பக்கம் இருக்கையில் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் இன்பத்தின் பக்கமும் இருக்கும்.
கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இப்பொழுது வேண்டுமானாலும் தாமதப்படலாம். ஆனால் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து விடாது என்று மட்டும் நினைத்து விடாதே. சரியான நேரம், தருணம், காலம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த காலத்தில் அது கிடைத்தால்தான் முழுமையான பலனை பெறும் என்று நான் சொல்லியும் இருக்கின்றேன். நேற்று நடக்காத விஷயங்கள் எல்லாம் இன்று நடக்கும். எல்லா சிறப்புகளையும் நீ பெறுவாய். உன்னுடைய எண்ணங்கள் போல உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகும். ஒவ்வொரு நாளிலும் இனிமையான பல விஷயங்களை சந்தித்து மகிழ்வாய். ஆச்சரியத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்துவதற்கு இனிமேல் என்னுடைய துணை என்றென்றும் உறுதியாக இருக்கும். எந்த ஒரு தாமதமும் இனியும் ஏற்படாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ முழுமையான மகிழ்ச்சியை பெற்றே தீருவாய். உனக்கு உறுதுணையாக நானே இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிறைவான பாதையில் ஆனந்தமாக வழிநடத்த தயாராகிவிட்டேன். உன் எண்ணங்களில் என்னை வைத்தால் உன் வாழ்க்கையில் நன்மைகளை நான் வைப்பேன். முருகா, நீ போதும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து சேரும். நல்லது நடக்கும்.